மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம மிகவுமே சிறப்புமிக்க இரண்டு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இன்னுமே நிறைவேறவே மாட்டேங்குது, நாமளும் எல்லா முயற்சியுமே பண்ணிட்டோமே, இதுக்கு ஒரு வழியே கிடையாதா, அல்லாஹ் இதை நடத்தி கொடுக்கவே மாட்டானா அப்படிங்கக்கூடிய ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய தேவைகளை கூட இதை ஓதிய மாத்திரமே அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி கொடுப்பான். அவ்வளோ சிறப்புமிக்க இரண்டு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இதை எந்த தேவைக்கு வேணால் நீங்கள் நியத்து வைத்து ஓதலாம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு எது வந்து இப்போ வந்து உடனடியாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த அமலை செய்யுங்க. மனசார அந்த ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோடு நாம் நியத் வைத்துட்டு இந்த அமலை செய்யணும். அதுலேயும் வந்து இதை செய்கிறதுக்கு நமக்கு ஒழு இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, தொழுகை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை நம்ம சாதாரணமான நேரத்திலேயே நம்ம செய்து கொள்ளலாம். இன்னைக்கு இரவுக்குள்ளேயே இந்த விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். இதனுடைய பலனை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. முதல்ல நான் ஓத வேண்டிய இரண்டு விஷயத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதை எப்படி ஓதணும்னு நான் சொல்கிறேன். முதல் விஷயம் என்னென்னா, தவக்கல்து அலல்லாஹி இல்லா பில்லா அப்படின்னு நீங்கள் 3 முறை ஓதிக்கொள்ளணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் அல்லாஹுவின் மீதே வந்து பொறுப்பு சாட்டுகிறேன், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய அர்த்தம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இந்த விஷயம் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் முழுமையாக தவக்கல் வைத்து நம்பிக்கை வைத்து அவன்கிட்டயே அதை ஒப்படைச்சுமான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அவனிடத்துல கொடுக்கக்கூடிய பொறுப்பை அவன் ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் பல இடங்களில் சொல்லி கொண்டு தான் இருக்கிறான், என் நம்மீது நம்பிக்கை வைத்துள்ள நல்லடியார்களுக்கு நாம் நிச்சயமாக உதவி புரிவோம், நம்மளிடத்துல கொடுக்கக்கூடிய பொறுப்புகளை நாம் நிறைவேற்றி கொடுப்போம்னு சொல்லி. அதனால் ஒரு விஷயம் நடக்கலை நடக்கலைன்னு சொல்கிறோம், ஆனால் அல்லாஹ்விடத்துல மனதார பொறுப்பு கொடுத்தோமா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும்போது அதிகமான நேரத்தில் நம்ம அதை செய்திருக்கவே மாட்டோம். அதனால அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டி அதை கொடுத்துருங்க. இதை 3 முறை சொன்னதுக்கு பிறகு இந்த ஒரு துவாவை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம லா ஷஹ்ல இல்லா மா ஜஹல் தஹு ஷஹ்லன் வ அந்த தஜ்ஹலுல் ஹஜ்ன இதா சிகுத்த சஹ்லா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், நீ எனக்கு எதை லேசாக ஆக்கி வைத்தாயோ அதுதான் லேசானது, நீ நாடினால் என்னுடைய சிரமத்தை கூட லேசாக்கி விடுவாய் அப்படின்னு அர்த்தம். சுபஹானல்லாஹ், எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. அல்லாஹிடத்துல என்ன சொல்றேன்னா, எனக்கு எதெல்லாம் லேசாக நீ ஆக்கி வச்சிருக்கியோ அதுதான் எனக்கு லேசாக இருக்குது. அதாவது நீ என் வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை நடத்தி கொடுத்துருக்க, ஈஸியாக நடந்திருக்கும். என்னுடைய உழைப்பில் அது ஈஸியாக நடக்கலை, என்னுடைய உழைப்பில் நான் இப்படிலாம் வரல, அப்போ எனக்கு அதெல்லாம் நடந்திருக்குன்னா அதை நீ நாடி இருக்கேன்னு அர்த்தம். இப்போ எனக்கு ஒரு விஷயம் சிரமமாக இருக்குது, அந்த சிரமத்தை நீ நாடுனா கூட லேசாயிரும் அப்படின்னு நம்ம அல்லாஹிடத்துல சொல்கிறோம். அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய தேவையை என்ன சொல்கிறோம், நம்ம தேவை வந்து நடக்கவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, எனக்கு வேலையே கிடைக்கல, எனக்கு வந்து கடனே அடைய மாட்டேங்குது, எல்லா முயற்சியுமே தோற்று தான் போயிடுச்சுன்னு நம்ம சொல்கிறோமே.
இப்போ என்ன சொல்கிறோம் அல்லாட்ட, நீ கொடுத்துருக்க நிறைய லேசை நான் அனுபவித்தேன், அதே மாதிரி இந்த சிரமத்தையும் நீ லேசாக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது ரொம்ப சிரமமாக இருக்குது, நம்மளால் அடைய முடியாமல் இருக்குது. அடைய முடியாத இந்த சிரமத்தை நீ நாடினால் லேசாக்கி விடுவாய் நம்ம சொல்கிறோம். முதல்ல நம்ம என்ன சொன்னோம், அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டுகிறோம், தவக்கல் வைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை ஒப்படைச்சிடுறோம் 3 முறை சொல்லிட்டு. அதை சொன்னதுக்கு பிறகு, அந்த காரியத்தை ஒப்படைத்ததுக்கு பிறகு அந்த காரியத்தை நீ லேசாக்குன்னு சொல்லி நம்ம என்ன சொல்கிறோம், இதை சொல்கிறோம். இதில் வந்து 2 விஷயம் உள்ளடங்கியிருக்கு. ஒன்று, நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல நன்றியும் செலுத்துகிறோம். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தேவையும் கேட்குறோம். நன்றி செலுத்துபவர்களுக்கு அல்லாஹு அவர்கள் நன்றி செலுத்தினதுக்காகவே அவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அருட்கொடைகளை அதிகப்படுத்துவான். அப்போ அதை எப்படியெல்லாம் நமக்கு நிறைய காரியங்களை லேசாக்கியிருக்கானோ அதே மாதிரி இந்த காரியத்தையும் அல்லாஹு லேசாக்கிடுவான். இந்த துவாக்கு பெரிய பவர் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இது வந்து சஹீஹான துவாவாக இருக்குது. நம்மளுடைய காரியம் எவ்வளோ சிரமமாக இருக்குது, கடினமாக இருக்குது, என்ன இது இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது, எல்லா முயற்சியுமே தோற்று போயிடுச்சுன்னு நினைக்கும் போது கூட இதை ஓதுனீங்கன்னா காணாத புறத்துலேருந்து அல்லாஹ் ஒரு வழியை ஏற்படுத்துவான். இப்படி கூட இந்த தேவையை அல்லாஹ்வால் நிறைவேற்ற முடியுமான்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு வேகமாக இலகுவாக அல்லாஹ் நடத்தி கொடுப்பான். அதனால முதல்ல நீங்கள் எந்த தேவையை நிறைவேறுவதற்காக இந்த அமலை செய்ய போகிறீங்களோ அந்த தேவையை கொஞ்சம் மனசில் நினச்சிக்கோங்க, நியத்து வச்சுட்டு. ஏன்னா நம்மளுடைய நியத்தை கொண்டு தான் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நியத்து வச்சுக்கோங்க. நியத்து வைத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல வந்து சலவாத் ஓதிக்கோங்க. எந்த சலவாத் வேணால் ஓதிக்கலாம். சலவாத் ஓதிட்டு முதல்ல நம்ம சொன்ன தவக்கல்து அலல்லாஹி இல்லா பில்லா 3 முறை ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த துவாவை 3 முறை ஓதிக்கோங்க. ஓதிட்டு உங்களுடைய அந்த நீயத் வச்சுருப்பீங்கள்ல, இந்த தேவைக்காக தான் நான் ஓத போகிறேன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இதை நம்ம ஓதியிருக்கோம், இதற்கு பின்னாடி நம்ம எதை கேட்குறோமோ அதுக்கு இந்த அமல் வந்து கபுலாக்கப்படும். உங்களுடைய சிரமமான அந்த தேவை அல்லாஹுடைய உதவியை கொண்டு மிக விரைவாக நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க, உங்களுக்காக நான் துவா செய்துட்டு தான் இருக்கேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். நம்ம தினமுமே வீடியோ போடுறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.